ராணிப்பேட்டையில் தெய்வ செயல்னு சொல்லிட்டு ஒரு திமுக நிர்வாகி பேரை பாருங்க, தெய்வ செயல். ஆனால் பண்ணது பூரா அயோக்கியத்தனம். பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் உட்படுத்தி மற்றவங்களுக்கும் அனுப்பி வச்சு ஏன் வந்து இந்த அளவுக்கு முட்டு கொடுக்கணும்னு கேட்குறேன். கதிரவனை காப்பாற்ற வேண்டிய கட்டாயம் ஏன் வந்து திமுக அரசுக்கு வந்தது? தப்பு செய்யறவங்களை பூரா நீங்கள் காப்பாற்றிட்டு இருப்பீங்க, மக்கள் வந்து கடைசி வரைக்கும் அவதிப்பட்டுனே இருக்கணுமா? சார் தயவு செய்து திருப்பி வந்து இவங்க வந்து விட்டுறாதீங்க சார், மோசமான ஆட்சி சார் இது அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறதை தான் வந்து காதால கேட்க முடியுது. விஜய் விஜய் விஜய்ன்னு சொல்லிட்டு எல்லாமே ஏன் அந்த விஜய் ஃபேக்டரை பேசுறாங்கன்னு புரியல. விஜய் வந்து இது வரைக்கும் அவரோட வாய் வந்து அப்பப்போ மாறினே இருக்கும். வாயை வந்து வாடகை கொடுவார். வாடகை கொடுக்கும்போது ஒரு மாதம் இங்கே கொடுப்பாரு, ஒரு மாதம் அங்கே கொடுப்பாரு. காலி பண்ணி நீங்கள் நிரப்புன்னு தான் நீங்கள் கேட்கணுமே தவிர நாங்கள் செய்ய மாட்டோம்னு சொல்கிறது வந்து மிக தவறு. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால் திமுக கவர்மெண்ட் தான் காரணம். எஸ்ஐஆர் பணியை வந்து திமுக ஹைஜாக் செய்து கொண்டது, இதுதான் வந்து உண்மை. இப்போ வந்து வட மாநிலத்தவர் இங்கே வந்து வாக்களிக்க கூடாது அப்படின்னு சொன்னால் அங்கே இருக்க தமிழர்கள் நம்ம மீண்டும் கூட்டுக்கலாமா? வட மாநிலத்தவர்கள் இங்கிருந்து வெளில போனால் தமிழ்நாடோட ஜிடிபி வந்து டவுன் ஆகிடும்.
உதயநிதி அவர்கள் தொடர்ந்து எதிர்க்கட்சி தலைவரை வந்து விமர்சனம் பண்ணிட்டே வர்றாரு.
எந்த உதயநிதி நீங்கள் கேட்குறீங்க? ரெண்டு உதயநிதி இருக்காரு. இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து எப்படி லாலு குடும்பம் ஆட்சி செய்ததோ அந்த மாதிரி இன்னைக்கு வந்து கருணாநிதி குடும்பம் தமிழகத்தை நாசமாக்கி கொண்டிருக்கிறது. கொஞ்சம் கூட அருகது இல்லை. இந்த நிகழ்ச்சிக்கு முடிக்க முன்னாடி ஒரு சின்ன கோரிக்கை.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக அதிமுகவின் தகவல் தொழில்நுட்ப பிரிவு நிர்வாகி திரு அம்மா கோபி நம்மோடு இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழகத்தில் தொடர்ந்து குற்றச்செயல்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. எதிர்க்கட்சி தலைவர் edappadi palaniswami அவர்கள் இன்று கூட ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு ரொம்ப மோசமாக இருக்குது, குறிப்பாக சென்னை வந்து ரவுடிகளுடைய கூடாரமாக மாறிவிட்டது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. என்ன சார் நடக்குது தமிழகத்தில்?
தமிழக மக்கள் வந்து ஒரு அச்சத்தின் பிடியில் வந்து சிக்கியிருக்காங்க. யாருமே வந்து நிம்மதியாக வெளியே போக முடியல, நிம்மதியாக வீட்டுக்கு திரும்புவாங்கன்ற எண்ணம் இருக்குது. பெண்களை பெற்ற பெற்றோர் வந்து வயிற்றில் நெருப்பு கட்டிருக்காங்கன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி ஒரு நிலைமை. சர்வசாதாரணமாக கொலை, கொள்ளை, பாலியல் பலாத்காரங்கள், அதேமாதிரி வந்து கஞ்சா புழக்கம், சிந்தட்டிக் ட்ரக்ஸு, இது எல்லாமே கிடைக்குது. இந்த ட்ரக்ஸு வந்து எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியலன்றது வந்து வெட்ட வெளிச்சமாக எல்லாருக்கும் தெரியுது. அதனால்தான் இந்த மோதல், இதை மாதிரியான மோதல்கள், கொலைகள் இதெல்லாம் வந்து சர்வசாதாரணமாக வந்துட்டு இருக்கு. பாலியல் பலாத்காரங்கள்லாம் வந்து சொல்லி மாளலை. எந்த ஒரு ஆட்சியிலும் இவ்வளோ ஒரு கேவலமான நிர்வாகமோ ஒரு செயலற்ற தன்மையோ கண்டிப்பாக இருக்காது. நீங்கள் பா நீங்கள் வந்து ஒரு மூத்த பத்திரிகையாளர், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தமிழ்நாட்டு மக்கள் வந்து எந்த அளவுக்கு வேதனைப்படுறாங்க, எந்த அளவுக்கு தங்களுக்குள் நொந்துக்கிறாங்க அப்படின்றத இதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பா
கோவையில் வந்து ஒரு பெண் வந்து பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டாங்க.
கண்டிப்பா
அதேமாதிரி அண்ணா நகரில் வந்து ஒரு பெண் பாலியல் ஒரு சிறுமி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு அந்த வழக்கை எதிர்த்து வந்து இவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாங்க.
நிச்சயம்
அப்படின்னு யாரை காப்பாற்றுறதுக்கு நீங்கள் போகிறீங்க? பாலியல் பலாத்காரம் செய்கிறவங்களை காப்பாற்று தான் இந்த அரசின் லட்சணமாக இருக்குது. அதே மாதிரி ஒரு ஒரு பிஎஸ்பியோட மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கு, தலித் தலைவர்களில் மிக மிக முக்கியமானவர்.
நிச்சயம்
அவரை வந்து ஈவினிங்கில் அவர் வீட்டுக்கிட்டே போய் வெட்டுறாங்க.
கண்டிப்பா
இந்த அதாவது என்னென்னா இந்த அரசு வந்து தவறு செய்பவர்களை காப்பாற்றுவதாகவும், அதாவது தட்டி கேட்பவர்களை வந்து சிறையில் தள்ளுவதற்காக தான் இருக்கிறதே தவிர இது சட்டம் ஒழுங்கை காப்பதற்கோ இல்லை வந்து மக்கள் வந்து நிம்மதியாக இருக்கணும்னு வந்து நினைக்கிறதோ அந்த அரசுக்கு இல்லை. இதை வந்து புரட்சித் தலைவர் எடப்பாடியார் வந்து பல தடவை சுட்டி காமிச்சிட்டார். ஆனால் வந்து செவிடன் காதில் ஊதிய சங்கு மாதிரி இந்த காவல்துறையாகட்டும், இந்த அரசாகட்டும், அரசு இயந்திரமாகட்டும், யாருமே இதை பற்றி பேசுறதே கிடையாது. அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஏதோ இன்னும் சாதாரணமாக சர்வசாதாரணமாக வா டீ குடிச்சிட்டு வரலாம்ன்ற மாதிரி போய் வெட்டு வராங்க. இது வந்து அரசுக்கு வந்து உரைக்கணும் கொஞ்சமாவது. நம்ம வந்து சட்டம் ஒழுங்கு வந்து முதலமைச்சர் கையில் இருக்குது, இதை வந்து இந்த இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கே, நமக்கு வந்து இதனால் கெட்ட பேர் ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாவது சுருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஒரு உணர்வு கூட வந்து இல்லாத ஒரு முதலமைச்சர் தான் நமக்கு கிடைச்சிருக்காரு. இது வந்து வேதனையின் உச்சம். இது
ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாடு வந்து அமைதி பூங்காவாக இருக்கிறது, இது வந்து ஒரு சில தனிநபர்களுடைய மோதல்கள், ஆங்காங்கே எல்லா ஆட்சியிலுமே இது போன்ற குற்றச்செயல்கள் நடக்கத்தானே செய்யுது அப்படின்ற மாதிரி பொது பொது பொதுமைப்படுத்துகிறாங்களே.
அது மடைமாற்று வேலை. வேற என்ன ஒத்துக்க முடியுமா அவங்களால? இவங்க பண்ணுற கேவலத்தை இவங்களே ஒத்துக்க முடியுமா? அம்மா ஆட்சியில் வந்து இது மாதிரி நடந்ததா? ஏதாவது ஒன்று சொல்லுங்கள். புரட்சித் தலைவி அம்மா ஆட்சியில் சட்டம் ஒழுங்குன்னு அவ்வளோ பர்ஃபெக்டாக வச்சிருந்தார். அதே மாதிரியே புரட்சி தலைவி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, புரட்சித் தலைவர் எடப்பாடியார் காலத்திலும் சட்டம் ஒழுங்குக்கு வந்து அவங்க ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. எல்லாரும் மக்கள் வந்து நிம்மதியாக இருந்தாங்க, அவங்க கையில் பணப்புழக்கம் இருந்தது, ரொம்ப வாழ்க்கை நிம்மதியாக இருந்தது. போலீஸ் வந்து அவங்க ஃப்ரீ ஹேண்டாக விட்டாங்க.
அதிகாரிகள் பயப்படுவாங்க.
ஆமாம், கண்டிப்பாக அதிகாரிகள் பயப்படுவாங்க. போலீஸாருக்கு வந்து ஃப்ரீ ஹேண்ட் விட்டதுனால நடவடிக்கை எடுக்க வேண்டிய நடவடிக்கை எடுப்பாங்க. கட்சிக்காரங்க போய் தலையிட்டு இதை நீங்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடுக்க மாட்டாங்க. தடுத்தாங்கன்னு தெரிஞ்சுதான் தலைமை நடவடிக்கை எடுக்கும். அந்த மாதிரியான ஒரு நிலைமையில தான் வந்து admk வந்து பழக்கப்படுத்தி வச்சிருக்கே தவிர எந்த பிரச்சனை எடுத்தாலும், ஏன் நீங்கள் வந்து இப்போ அண்ணா அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து ஒரு பாலியல் பலாத்காரம் இருந்தது, அதை போய் வந்து இவங்க காப்பாற்றலையா?
யார் அந்த சார் இன்ன வரைக்கும் தெரியாம
இது வரைக்கும் தெரியல. சாருன்னு கேட்டாலும் அலர்ஜி ஆகிடுறாங்க அவங்களுக்கு. அதே மாதிரி ராணிப்பேட்டையில் தெய்வ செயல்னு சொல்லிட்டு ஒரு திமுக நிர்வாகி, பேரை பாருங்க தெய்வ செயல், ஆனால் பண்ணது பூரா அயோக்கியத்தனம். ஒரு வந்து ஒரு பெண்ணை வந்து பாலியல் பலாத்காரம் உட்படுத்தி மற்றவங்களுக்கும் அனுப்பி வச்சு அதை ஒரு சில முக்கியமான பேர்லாம் வந்தது, அதெல்லாம் நம்ம சொல்ல விரும்பலை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்னி திருட்டு, இதை இதை மாதிரி ஒரு அயோக்கியத்தனம் எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா?
சார் திருட்டு இல்லை சார், முறைகேடு
முறைகேடுன்னு சொல்லலாமா அதை? சரி, கிட்னி முறைகேடு நம்ம வந்து மாசு வந்து குழு வைப்போம். கிட்னி முறைகேடு புகாரில் எல்லாருக்கும் தெரியுது எம்எல்ஏ கதிரவன் தான் வந்து குற்றச்சா குற்றவாளின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் வந்து எந்த நடவடிக்கை எடுக்கலை. அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து சீல் வைக்கல. ரெண்டு ஹாஸ்பிட்டல் கவர்மெண்ட்டே சொன்னது. ஒன்று வந்து தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனை, இன்னொன்று வந்து சித்தார் மருத்துவமனை.
சார். அந்த மருத்துவ அதாவது அந்த அறு அறுவை சிகிச்சைக்கு மட்டும் தடை வச்சிருக்காங்க பத்தாதா சார்?
அது மட்டும் போதுமா? அதுதான் அதான் மடைமாற்ற வேலை. ஏன் ஒரு தப்பு செஞ்சு கையும் களவுமா சிக்கியிருக்காங்க, ஏழைகளோட கிட்னியை வந்து உருவிருக்காங்க, ஏழைகளை அவ்வளோ பாடாக படுத்திருக்காங்க, அவங்க வந்து கிட்னி மாற்று அறுவை சிகிச்சைக்கு நாங்கள் தடை வீசிட்டோம் அப்படின்றது யாரை ஏமாத்துற வேலைன்னு கேட்குறேன் நான்.
வேற உறுப்புகள் எடுத்துக்கலான்றது
லிவர் வந்து உருவுனாங்க, லிவர் தான் இப்போ.
அதான் சொல்கிறேன். இதை எடுக்க வேணா வேற
ஆனால் இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னமும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ வேறு ஹாஸ்பிட்டலில் பண்ணிட்டு இருக்காங்க, அவ்வளோதான் தவிர வேறு எந்த அவர் வந்து இதை வச்சு நான் என்ன ஒரு இந்த எந்த கார் எந்த கார் வாங்க முடியும், அந்த ஏதோ ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு திமிரா ஒருத்தர் கேட்குறாருன்னு சொன்னால் இவங்க திமுக என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
ஏன் வந்து இந்த அளவுக்கு முட்டு கொடுக்கணும்னு கேட்குறேன். கதிரவனை காப்பாற்ற வேண்டிய கட்டாயம் ஏன் வந்து திமுக அரசுக்கு வந்தது? எதுக்காக காப்பாற்றணும்? தப்பு செய்யறவங்களை போனால் நீங்கள் காப்பாற்றிட்டு இருப்பீங்க, மக்கள் வந்து கடைசி வரைக்கும் அவதிப்பட்டுனே இருக்கணுமா? இதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து முடிவு எழுத போகிறது உறுதி.
நிச்சயமா சார். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடிவுரைன்றப்ப பி கட பீகார் எலெக்ஷனுடைய வெற்றி வந்துட்டு தமிழகத்திலையும் எதிரொலிக்கும். கிட்டத்தட்ட அதிமுக பாஜக கூட்டணி மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும் மாதிரி பேச்சு போய்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த சூழலில் வந்துட்டு மறைமாற்று சமூக வலைதளங்களில் சில பதிவுகள்லாம் பார்க்க முடியுது, செய்திகள்லாம் பார்க்க முடியுது. எப்படின்னா பாஜக கூட்டணியிலிருந்து இப்போ அதிமுக பாஜக கூட்டணிக்கு விஜய் அவர்களை வந்து வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் பேசப்பட்டது. விஜய் அவர்கள் இப்பொழுது பாஜக வந்து இந்த கூட்டணியில் வெளியேறிட்ட பின்னாடி அதிமுக காங்கிரஸோடு இப்போ விஜய் அவர்கள் கை கோர்த்தால் அவருடைய கொள்கை எதிரையும் வீழ்த்த முடியும், அரசியல் எதிரி வீழ்த்த வீழ்த்த முடியும். இதோடைய முடிவை வந்து எடப்பாடியார் எடுப்பாரா அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து உருவாக்கம் வந்துட்டு ஊடகங்களில் பரப்பப்படுது, சமூக வலைதளங்களில் பரப்பப்படுது. உண்மையிலேயே அதிமுக பாஜக கூட்டணி வலுவாக இருக்கக்கூடிய சூழல்ல இந்த மாதிரியான கருத்துக்களை எப்படி பார்க்குறது?
இது வந்து மடைமாற்று வேலைன்னு அர்த்தம். அதிமுக கூட்டணி மிக வலுவாக இருக்கிறது. கிரவுண்டில் வந்து நான் வந்து பல இடத்துக்குள்ள பயணம் பண்ணுறேன், ஆட்டோவில் தான் பயணம் பண்ணுவேன். பயணம் பண்ணும்போது எல்லார்ட்டையும் ஆட்டோ டிரைவர்கிட்ட பேச்சு கொடுத்தோன்னு சொன்னால் எல்லாருமே சொல்கிறது என்னன்னா, சார் தயவு செய்து திருப்பி வந்து இவங்களை வந்து விட்றாதீங்க சார், மோசமான ஆட்சி சார் இது அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறதை தான் வந்து காதால் கேட்க முடியுது. எக்காரணம் கொண்டும் இந்த இந்த கூட்டணின்றது அதிமுக பாஜக கூட்டணி பக்காவாக செட் ஆயிடுச்சு, அது பிரியத்துக்கு வாய்ப்பே இல்லை. ரெண்டாவது, விஜய் விஜய் விஜய்ன்னு சொல்லிட்டு எல்லாமே ஏன் அந்த விஜய் ஃபேக்டரை பேசுகிறாங்கன்னு புரியல. விஜய் வந்து இது வரைக்கும் அதாவது அன்டெஸ்டட் ஓட் பேங்க்னு சொல்லுவாங்க, அவருக்கு வந்து எவ்வளோ ஓட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் தெரியாது. ஒவ்வொருத்தரும் ஒரு எண்ணிக்கை சொல்கிறாங்க. நான் ஒரு பத்து பர்சன்ட் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால் இன்னொருத்தர் வந்து இருபது சொல்கிறாரு, ஆ ஆதவ் அர்ஜுனா வந்து இருபத்தி ஏழுன்றாரு. ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்கிறாங்க. அதனால் அன்டெஸ்டட் ஓட் பேங்கை வச்சுன்னு வந்து ஒரு விஜயை வந்து ஒரு மிகப்பெரிய சக்தியாக ஒரு மிக பிரம்மாண்டமாக வந்து உருவாக்குதுன்றது வந்து அது வந்து ஏமாற்று வேலை, அது ஒரு மாயை.
பீகார்லையும் பிரசாந்த் கிஷோர் அப்படித்தானே ஒரு பிம்பமாக கட்டமைச்சாங்க,
பி பீகாரினோட பீகாரில் எப்படி பிரசாந்த் கிஷோரோ அதே மாதிரி தமிழ்நாட்டில் விஜய். இப்போ பீகார் வந்து இப்போ பிரசாந்த் கிஷோர் ஓ இப்போ எலெக்ஷன் ஃபேஸ் பண்ணும்போது அவர் எவ்வளோ ஓட் பர்சன்டேஜ் தெரியுமா?
அவருக்கும் நல்லா கூட்டம் கூட்டிச்சு.
எல்லா கூட்டம் வரும், எல்லாமே நடக்கும். இரநூத்தி முப்பத்தாறு தொகுதியில் வந்து டெபாசிட் அவுட்டு, ரெண்டு தொகுதியில் மட்டும் தான் டெபாசிட் வாங்கினார். அதே மாதிரி தான் இங்கேயும் நடக்க போகுது. ஆனால் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா விஜய் வந்து ஒரு மிகப்பெரிய பிம்பமாக கட்டமைக்கிறார்கள். ஏன்னா மைனாரிட்டி ஓட்டு மைனாரிட்டி ஓட்டு பூரா அப்படியே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். ஒரு அதாவது எந்த ஒரு சமுதாயமும் ஒரு தலைவரை நம்பி முழுமையாக வந்து வாக்கு செலுத்தாது.
கண்டிப்பாக
மைனாரிட்டி வந்து விஜய்க்கும் ஓட்டு போடுவாங்க, அதிமுகவுக்கும் ஓட்டு போடுவாங்க, திமுகவும் ஓட்டு போடுவாங்க. ஒட்டுமொத்தமாக வந்து விஜய் மட்டுமே அள்ளிடுவார் அப்படின்றது வந்து அது சுத்த ஹம்பக் தனம்.
நிச்சயமா சார். இப்போ இது இது போன்ற சூழலில் இவர் நம்ம செங்கோட்டையனுடைய செய்தியாளர் சந்திப்பு மறுபடியும் மீடியாக்குள்ளே வர்ற மாதிரி எல்லாருமே பீகார் தேர்தல், அதிமுக வெற்றி, பாஜக கூட்டணி பலம் இப்படி பேசியிருக்கும் பொழுது மறுபடியும் அதிமுக ஒருங்கிணைப்புன்ற மாதிரியான ஒரு செய்தியாளர் சந்திப்பெல்லாம் பார்க்க முடியுது. ஊடகங்களும் அதை வந்து பெரிதுபடுத்துகிறாங்க. விரைவில் நல்ல செய்தி வரும்லாம் சொல்லிட்டு இருக்காரு. எப்படி சார் பார்க்குறது?
அது முதலாளி சொல்லி பேச, திமுகன்ற முதலாளி சொல்லி திமுக வந்து திரு அண்ணாமலைகிட்ட சொல்லுது, அண்ணாமலை வந்து இவர்கிட்ட வந்து என்ன பேசணும்னு சொல்லிட்டு அஜெண்டா கொடுக்குறாரு. அதை வந்து இவர் வந்து ஒப்புவிக்கிறார்.
இவரால் வந்து அதிமுகவில் ஒரு சிறு சலசலப்பு கூட ஏற்படுத்த முடியாது. இவர் கட்சியிலே இல்லை, கட்சியிலே இல்லாத ஒரு நபர் எப்படி நீ வந்து கட்சி ஒருங்கிணைக்கிறேன்னு சொல்லிட்டு பேச முடியும்? அந்த ரைட்ஸே உனக்கு இல்லையே. நீ கட்சியில் ஒரு பதவியிலிருந்து அட்லீஸ்ட் ஒரு உறுப்பினராவது இருக்கியா? எதுவுமே கிடையாது. கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட அல்லது தூக்கி வீசப்பட்ட ஒரு நபர் வந்து நான் கட்சியை ஒருங்கிணைக்க போகிறேன் அப்படின்றது வந்து எதையோ பார்த்து எதையோ குலைக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இருக்குது.
கண்டிப்பாக சார். இப்போ இந்த எஸ்ஐஆர் பிரச்சனைகள் வரும்பொழுது நேற்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட சீமான் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு கோடி வாக்காளர்கள் இந்த எஸ்ஐஆர் மூலமாக தங்களுடைய வாக்குரிமை இழக்கப் போகிறார்கள். அதிலும் குறிப்பாக admk இதுக்கு ரொம்ப ஆதரவு தெரிவிச்சிருக்கு. அதிமுகவுடைய வாக்குகளுமே இதில் வந்து இழக்க நேரிடும்ன்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அவர் வந்து அவரோட வாய் வந்து அப்பப்போ மாறினே இருக்கும். வாயை வந்து வாடகை கொடுவார். வாடகை கொடுக்கும்போது ஒரு மாதம் இங்கே இங்கே கொடுப்பாரு, ஒரு மாதம் அங்கே கொடுப்பாரு. இந்தமாரி மாற்றி மாற்றி வாயை வாடகை கூறுறவர் தான் திருவாளர் சீமான். நான் அவர் மேலே உண்மையாலுமே மிக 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 ரொம்ப ந நெருங்கிய நம்பிக்கை வச்சுருந்தேன். நான் நான் நேர்லேயும் பழகியிருக்கேன் அவர்கிட்ட, நம்பிக்கையும் வச்சுருந்தேன். ஆனால் அவருடைய வந்து நடவடிக்கைகள் வந்து டோட்டலாக மாறி போச்சு. எங்கே வந்து என்ன கொடுக்குறாங்களோ அதுக்கு இந்த மாதிரி பேசணும் அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்றது வந்து இந்த வாக்காளர் பட்டியலை தூய்மைப்படுத்துவதற்கான ஒரு பணி. இருக்கிற வாக்காளர்களை வந்து கரெக்டாக இருக்காங்களா, டபுள் என்ட்ரி இருக்கா, இறந்தவர்கள் இருக்காங்களா, இடம் மாறிகள் இருக்காங்களா, அவங்களெல்லாம் நீக்கிட்டு இவங்க வந்து க்ளீனான ஒரு வந்து ஒரு எலக்ட்ரல் ரோல் ப்ரிப்பேர் பண்ணுறது தான் அந்த எஸ்ஐஆர் அப்படின்றது. இவர் இப்போ திரு சீமான் கேட்குறாரு, ஏன் இறந்தவங்கெல்லாம் வந்து சாதாரணமாக நீக்கக்கூடாதா, இதுக்கு வந்து எஸ்ஐஆர் ஒன்று வைக்கணுமா அப்படின்னு கேட்குறாரு. இது வரைக்கும் எஸ்ஐஆர் வைக்கல. ஆனால் இதுவரையிலும் வந்து எஸ்ஐஆர் நீ வைக்காதனால இறந்தவர்கள் நீக்கப்படவில்லை, இடம் மாறியவர்கள் நீக்கப்படவில்லை, டபுள் என்ட்ரி நீக்கப்படவில்லை. இதுக்கு வந்து நல்ல உதாரணம், எங்கள் ஃப்ளாட்டில் நான் இருக்கிற ஃப்ளாட்லேயே கிட்டத்தட்ட வந்து ஒரு மூன்று பேர் இறந்தவர்கள் வந்து நீக்கப்படவில்லை. ஒரு பத்து ஓட்டுக்கு மேலே ஷிஃப்ட் ஆகி வெளியே போனவங்க, வீடை விற்றுட்டு போனவங்க, அவங்க பேரில் நீக்கப்படலை. வருஷா வருஷம் ஒரு முகாம் வைக்கிறாங்க வந்து எலெக்ஷன் கமிஷன். ஆனால் அதான் சொன்னால் கூட யாரும் நீக்கிறதே கிடையாது. அப்புறம் ஏன் வந்து admk மாவட்ட செயலாளர்லாம் வந்து நீதிமன்றத்தை அணுக வேண்டிய நிலை ஏற்படுது?
தேர்தல் கமிஷன் தொடர்ந்து தொடர்ந்து தேர்தல் கமிஷன் புகார் கொடுக்குறாங்க, ஆர்ப்பாட்டங்கள் அறிவிச்சிருக்கு admk.
நீக்கியிருந்தாங்கன்னா புகார் கொடுக்குறாங்க. ஏன் ஆ இதெல்லாம் நடந்திருந்ததுன்னா ஏன் இப்போ இந்த எஸ்ஐஆர் பண்ணி பண்ணுறதால தான் இதெல்லாம் செய்ய முடியுது. எஸ்ஐஆர் எஸ்ஐஆர்னு ஒன்று பண்ணுறதுனால தான் இந்த எலக்ட்ரல் ரோல் வந்து தூய்மையாக போகுது. அது வந்து அவருக்கு பிடிக்கல. அவருக்கு பிடிக்கலன்னா ஏன் அவருக்கு பிடிக்கலன்னா அவருக்கு வேண்டியவங்களுக்கு பிடிக்கல. அவர் வேண்டியவங்களுக்கு பயப்படுறாங்க. அதை வந்து இவர்கிட்ட சொல்கிறாங்க, இவர் வந்து வெளியே வந்து பேசுகிறாரு.
சார், இப்போ ஏற்கனவே இந்த எஸ்ஐஆர் வரும்போது வச்ச குற்ற குற்றச்சாட்டு வந்து இது வந்து ரொம்ப குறுகிய காலமாக இருக்குது, தேர்தல் நெருக்கத்தில் வச்சுருக்காங்க, ரொம்ப நாட்கள் ரொம்ப கம்மியாக இருக்குது, ஒரு ஒரு வருடத்திற்கு முன்னாடி தான் பண்ணியிருக்க வேண்டியதை அப்படின்ற குற்றச்சாட்டை வச்சிருக்கு. அதை நிரூபிக்கிற மாதிரி தான் இன்றைக்கி வந்துட்டு இவங்க வருவாய்த்துறை ஊழியர்கள் வந்துட்டு போராட்டம் பண்ணிருக்காங்க. இந்த எஸ்ஐஆர் பணியை புறக்கணிச்சிருக்காங்க. எங்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்குது, எங்களால் வேலை பார்க்க முடியலை, ரொம்ப குறுகிய காலம் இருக்குது, நிறைய குழப்பங்கள் இருக்குன்ற மாதிரி சொல்லி அவங்க வந்து போராட்டத்தை அறிவிச்சு இன்றைக்கி வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இதுவும் ஒரு சரியாக பார்க்கத்தான் பார்க்க முடியுது. இப்போ
இல்லை, ஆக்சுவலாக வந்து வருவாய்த்துறையினர் போராட்டம் அப்படின்றது தமிழக அரசு தூண்டி விட்டு நடத்தக்கூடிய ஒரு போராட்டமாகத்தான் நான் பார்க்கிறேன். ஆனால் அவர்களால் இது எங்கள் வருவாய்த்துறையினருக்கு வந்து எப்பயுமே வந்து அந்த பணிச்சுமைன்றது இருக்க தான் இருக்கும்.
பணிச்சுமை இருக்கு.
ஏன்னா போதுமான அளவு வந்து பணியிடங்கள் வந்து நிரப்பப்படவில்லை. இப்போ பத்து பேர் வந்து செய்ய வேண்டிய வேலை அஞ்சு பேர் செய்வாங்க. அப்படி இருக்கும்போது இது வந்து நீ கேட்க வேண்டியது எங்களுடைய காலி பணியிடங்கள் நிரப்புன்னு தான் நீங்கள் கேட்கணுமே தவிர இதுமாரி வந்து நாங்கள் செய்ய மாட்டோம்னு சொல்கிறது வந்து மிக தவறு. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால் திமுக கவர்மெண்ட் தான் காரணம். திமுக வந்து எஸ்ஐஆர் அப்படின்னாலே அலர்ஜி அவங்களுக்கு. எடப்பாடியார் முதல்ல சொல்லியிருப்பார், சார்னாலே அலர்ஜி அப்படின்னு சொல்லிட்டு. யார் அந்த சார்னு கேட்டாலும் இது வரைக்கும் பதில் சொல்லல. அடுத்தது இந்த எஸ்ஐஆர்னு ஒன்று இன்னமும் வந்து பதறாங்க, அவங்க டென்ஷன் ஆகுறாங்க. ஏன்னா அவ இப்போ அம்மையார் நிர்மலா சீதாராமன் வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாங்க, கிட்டத்தட்ட குளத்தூர் தொகுதியில் ஆறாயிரம் ஓட்டுகளுக்கு மேலே வந்து இந்த மாதிரி போகஸ் ஓட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து நீங்கள் திருட்டு வாக்கு வாங்கி ஜெயிச்சிங்களா? இந்த கேள்வி வருதா இல்லையா? திரு மு க ஸ்டாலின் நோக்கி இந்த கேள்வி எழுப்பப்படுமா எழுப்பப்படாதா? இது இயல்பான ஒன்று. அதே மாதிரி நீங்கள் வந்து எல்லா தொகுதியிலையும் வந்து சேர்த்து வச்சுருக்கீங்க.
இல்லை இல்லை
திரு கோவை சத்யன் கூட சொல்லியிருந்தாரு, சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் ஒரு குறிப்பிட்ட பாகத்தில் மட்டுமே கிட்டத்தட்ட ஏழாயிரம் எட்டாயிரம் ஓட்டுக்கு மேலே வந்து இது மாதிரி போகஸ் ஓட்டு இருக்குன்னு சொல்கிறாரு. அப்படின்னா நீங்கள் சேர்த்து வச்சுருப்பீங்க, அதை நீக்கக்கூடாது அப்படின்றது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும்? ஒன்று. ரெண்டாவது, இப்போ எலெக்ஷன் நமக்கு நடக்க போகிறது வந்து ஏப்ரல் மாதம் தான் எலெக்ஷன் நடக்க போகுது. போதுமான அளவு கால அவகாசம் இருக்குது, இல்லைன்னா கிடையாது. அதிகம் எடப்பாடியார் வந்து தெளிவுபடுத்தியிருக்காரு. எங்க அஞ்சு நாளில் வந்து பூ ஸ்லிப் கொடுக்கும்போது ஏன் வந்து இந்த அளவுக்கு எஸ்ஐஆர் வந்து இவ்வளோ கால அவகாசம் இருக்கும்போது ஏன் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் தெளிவாக கேள்வி எழுப்பியிருக்காரு. இன்னொரு குற்றச்சாட்டு வச்சு முக்கியமான குற்றச்சாட்டு எல்லாம் கவனிச்சாங்களான்னு தெரியல, மேலிடத்திலிருந்து வாய்மொழி உத்தரவு போட்டு அதிகாரிகளுக்கு அதிகாரிகள் வந்து திமுகவினருக்கு சாதகமாக இந்த எஸ்ஐஆர் பணியில் ஈடுபடுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு வச்சிருந்தாரு. அது வந்து எஸ்ஐஆர் பணியை வந்து திமுக ஹைஜாக் செய்து கொண்டது, இதுதான் வந்து உண்மை.
ஆனால் இங்கே இங்கே வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, கிட்டத்தட்ட தமிழகத்தில் வந்து பீகார்களுடைய சேர்ந்தவர்கள் அதிகம், வடமாநிலத்தவர்கள் அதிகமாயிட்டுருக்காங்க. அவங்களையெல்லாம் வாக்காளர்களை சேர்க்கும் பொழுது பாஜக எளிதாக வெற்றி பெற முடியும்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது இன்னொன்று வந்துட்டு என்னன்னா, அந்த படிவத்தில் பின்னாடி இருக்கக்கூடிய அந்த விவரங்களில் பதிமூணாவது இந்த பீகார் இருக்கக்கூடிய எஸ்ஐஆரில் இருந்தால் இங்கே வாக்கு அழகாக சேர வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைக்கிறாங்க.
அதாவது டபுள் என்ட்ரி வந்து கிடையாது, கன்ஃபார்மாக டபுள் என்ட்ரி இருக்கும், ஓட்டு போட முடியாது.
கண்டிப்பாக
பீகாரில் வந்து வாக்குரிமை இருந்தால் அவர்கள் தமிழ்நாட்டில் வந்து வாக்களிக்க முடியாது. ரெண்டாவது, வாக்காளராக ஒருத்தர் வந்து சேரணும் அப்படின்னு சொன்னால் அவருக்கு அடிப்படை குவாலிஃபிகேஷன்றது இந்திய குடிமகனாக இருக்கணும். இது வந்து அடிப்படை தகுதி. பதினெட்டு வயது நிரம்பி நிரம்பி இருக்கணும், மனநலம் பாதிக்கப்படா படாதவராக இருக்கணும். இது மூணு தான் வந்து அடிப்படை தகுதி. அவங்க வந்து ஒரு இந்திய குடிமகன் வந்து எந்த மாநிலத்தில் வேணால் வாக்கு வச்சுக்கலாம். இப்போ ஏற்கனவே என்ன இருந்திருக்குன்னு சொன்னால் ஒருத்தர் பீகார்லேயும் வாக்கு வச்சிருந்திருப்பார், தமிழ்நாட்டிலையும் வாக்கு வச்சிருந்திருப்பார். இப்போ வந்து அவங்க வச்சுக்க முடியாது. இப்போ எனக்கு இன்னொரு கேள்வி நீங்கள் கேட்குறீங்க, ஏன் அந்த மாநிலத்தவர் வந்து இங்கே வந்து வாக்களிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தமிழர்கள் வந்து பெங்களூரில் வந்து அடர்த்தியான ஒரு இடத்துல குடியிருக்காங்க, அதேமாதிரி மும்பையில் வந்து அடர்த்தியாக வசிக்கிறாங்க. அங்கே ஒரு எம்எல்ஏவே இருக்கார், தமிழ்ச்செல்வன் சொல்லிட்டு எம்எல்ஏவே இருக்கார். அப்படின்னா இப்போ வந்து வட மாநிலத்தவர் இங்கே வந்து வாக்களிக்க கூடாது அப்படின்னு சொன்னால் அங்கே இருக்க தமிழர்களும் நம்ம மீண்டும் கூட்டுக்கலாமா? நீங்கள் இங்கேயே வந்துருங்க, இங்கேயே வந்து வாக்களிங்க, இங்கேயே வசிங்கன்னு சொல்லிட்டு கூட வேண்டியது தானே. வட மாநிலத்தவர்கள் இங்கேருந்து வெளில போனால் தமிழ்நாடோட ஜிடிபி வந்து டவுன் ஆகிடும். இது வந்து எழுதப்படாத உண்மை.
யாரும் வெளியே சொல்கிறதில்ல. நீங்கள் எந்த இடத்துல இன்றைக்கி வட மாநிலத்தில் இல்லை, கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் ஆரம்பித்து ஹோட்டல், ஹாஸ்பிட்டல், முடி வெட்டுற இடத்துலேருந்து எல்லா இடத்துலையும் அவங்க நிரம்பி இருக்காங்க, விரவி போயிருக்காங்க. அவங்கள அவங்கள வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டிங்கன்னா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? இருக்கிற தமிழ் இளைஞர்கள் பூரா டாஸ்மாக்கு வந்து போய் அடிமையாகிட்டாங்க. ரெண்டாவது போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி அவங்கள வந்து வாழ்க்கையை சீரழிச்சிட்டு நீங்கள் அவங்க ஒன்றும் பண்ண முடியாததால தான் வெளி மா வெளி மாநிலங்கள்லேருந்து இளைஞர்களில் வந்து சாரி சாரியாக வந்துருக்காங்க. அவங்களுக்கு வேலைவாய்ப்பு இருக்கிறதா தான் வராங்க. அந்த வேலைவாய்ப்பு தமிழர்களுக்கு கொடுங்க, திருத்துங்க, தமிழர்களை திருத்துங்க.
கண்டிப்பாக
நீங்கள் பீகாரில் பீகார் பேசுகிறீங்களே, பீகாரில் வந்து மது ஒழிப்பு வந்தது எவ்வளோ பெரிய ஒரு சமாச்சாரம். மது ஒழிப்பு பண்ணாங்கல்ல, எடப்பாடியார் ஆட்சி காலத்தில் மதுக்கடைகள் படிப்படியாக குறைக்கப்பட்டதில்லை. நீங்கள் என்ன பண்ணீங்க? மதுக்கடைகளை வந்து அதிகப்படுத்துறீங்க.
தேர்தல் வாக்குறுதி மட்டும் கொடுத்தாங்க.
அது கொடுப்பாங்க, அதெல்லாம் அருமையாக கொடுப்பாங்க. சட்டவிரோத மதுபார்கள் எண்ணிக்கை வந்து அதிகமாகி போச்சு. நீங்கள் முதல்ல கேட்ட மாதிரி கொலை கொள்ளை அதிகமாகி போச்சு. பெண்கள் வந்து வெளியே நடமாட முடியலைங்க. இது ஒரு காட்டாட்சி. இது ஜங்கிள் ராஜின்னு வந்து முதல்ல இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து எப்படி லாலு குடும்பம் ஆட்சி செய்ததோ அந்த மாதிரி இன்னைக்கு வந்து கருணாநிதி குடும்பம் தமிழகத்தை நாசமாக்கி கொண்டிருக்கிறது. இது வந்து ஒரு இதுவும் ஒரு ஜங்கிள் ராஜ் தான். இதை பேசுறதில்ல யாரும். ஆனால் தமிழ்நாட்டை ஆளக்கூடிய தகுதியை திரு தி திரு மு க ஸ்டாலினும் திமுகவும் இழந்து கொண்டே வருகிறது.
நிச்சயமா சார். இப்போ அடுத்த ஆட்சி அமைக்கின்ற பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்துட்டு எந்த கட்சிக்குமே ஒரு பெரும்பான்மை கிடைக்காது, கிட்டத்தட்ட ஒரு கூட்டணி ஆட்சி தான் அமைக்கப்படும். எல்லா கட்சிகளுமே தேமுதிகவோட கூட்டணி அமைக்க விரும்புகிறாங்க. தேமுதிக தேமுதிக வந்து கூட்டணியில் பங்குபடும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒரு பக்கம் admk பாஜக கூட்டணி வந்து வெற்றி பெற்று admk தனித்த பெரும்பான்மை ஆட்சி பெறும்னு சொல்கிறாங்க, திமுகவும் அப்படி தான் சொல்கிறாங்க. ஆனால் இவங்க இந்த மாதிரியான கருத்தை சொல்கிறாங்களே எப்படி?
இல்லை, அந்நியார் வந்து தன்னை வந்து ஒரு பெரிய தலைவராக வந்து உருவகப்படுத்திக் கொள்கிறாங்க. அது தப்பு இல்லை. அதை வந்து ஏன்னா ஒரு கட்சி நடத்துகிறாங்க, கட்சியோட தொண்டர்களை வந்து ஏன்னா அவங்ககிட்ட இருக்கிறது ஒரு பர்சன்ட் கம்மியாக தான் ஓட்டு இருக்கும். அவங்கள வந்து உயிர் போட வச்சுக்கணும்னா இது மாதிரி ஏதாவது பேசி தான் ஆகணும். admk பாஜக கூட்டணின்றது வந்து நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே இன்டாக்டாக இருக்குது. கிட்டத்தட்ட நூற்றி எண்பத்தி மூன்று தொகுதிகளுக்கு மேலே வந்து எடப்பாடியார் வந்து சுற்றுப்பயணம் போய் வந்துட்டார். அந்த இடம் பூரா அதிமுகவுக்கு சாதகமாக மாறி இருக்கிறது. இன்னும் குறிப்பாக சொல்ல போனால் சென்னை வந்து சூப்பராக இருக்குது. ஏடிஎம்கே வந்து க சென்னையில் வந்து ஒரு சீட் ரெண்டு சீட்டை விட்டுட்டு மீதி பூரா ஹண்ட்ரட் பர்சன்ட் அடிக்கிறாங்க. அந்த மாதிரியான ஒரு நிலையில் இவங்க வந்து தன்னுடைய பார்கெயின் கெப்பாசிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது பேசுவாங்க. நாங்கள் இருந்தால் தான் வந்து கூட்டணி வெற்றி பெறும், நாங்கள் இருந்தால் தான் வந்து இது பண்ண முடியும்னு சொல்லிட்டு பேசுவாங்க. ஏன்னா அவங்க பேசி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அவங்க கூட்டணி வந்து உள்ளே வரணும், கொஞ்சம் சீட்டு கேட்டு வாங்கணும், அவங்க வந்து தொண்டர்களை குஷிப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் இப்படிலாம் பேசி தான் ஆகணும். இதை பெருசாக வந்து ஒரு பொருட்படுத்தணும்னு அவசியம் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
உதயநிதி அவர்கள் தொடர்ந்து எதிர்க்கட்சி தலைவரை வந்து விமர்சனம் பண்ணிட்டே வர்றாரு. அதில் குறிப்பாக வந்துட்டு திராவிடம் உண்டாவே என்னன்றே தெரியாது இது edappadi palaniswami அவர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. இது எப்படி பார்க்குறீங்க?
எந்த உதயநிதி நீங்கள் கேட்குறீங்க? ரெண்டு உதயநிதி இருக்கார் ஒரே உருவத்தில்.
துணை முதல்வர் உதயநிதி
துணை முதல்வர் உதயநிதி. ஏன்னா ஒருத்தர் வந்து சினிமா சார்ந்து சினிமா ரிவ்யூ கொடுக்கறது, சினிமா தயாரிக்கிறதுன்னு சொல்லிட்டு உதயநிதி இருக்கார். அவர் வந்து பகலில் வந்து மேக்சிமம் இருப்பார். துணை முதலமைச்சர் உதயநிதின்றது இரவில் இருக்கிறார். அதுதான் கேட்குறேன், எந்த உதயநிதினு சொல்லிட்டு கேட்டேன். முதலமை துணை முதலமைச்சர் உதயநிதி வந்து எடப்பாடியாரை பற்றி பேச கொஞ்சம் கூட அருகதை இல்லை.
அதாவது துணை இப்போ இந்த இவர் உதயநிதிக்கு வந்து என்ன பேக்ரவுண்டு? திரு கருணாநிதியின் பேரன், முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் மகன். இதை தாண்டி அவருக்கு என்ன தகுதி இருக்குது அதை சொல்லுங்கள் நீங்கள். இவர் விமர்சனம் பண்ணுற அளவுக்கு வந்துட்டார். அவர் வந்து கிளை செயலாளராக இருந்து இன்னைக்கு வந்து பொதுச் செயலாளர் லெவலுக்கு இருக்கார். அதாவது ஒரு ஒரு படிப்படியாக வந்திருக்காரு. என்ன நாட்டில் என்ன நடக்குது, விவசாயம்னா என்ன, அரசியல்னா என்ன, வியாபாரம்னா என்ன, அத்தனையும் ஒரு அத்துப்படி. இந்த மாதிரியான ஒரு சூழலில் நீ வந்து அவருக்கு திராவிடம்னா தெரியாதுன்னு சொன்னால், திராவிடம்னா உனக்கோ இல்லை உங்கள் தகப்பனுக்கோ இல்லை உங்கள் தாத்தாவுக்கோ தெரியுமான்னு சொல்லிட்டு சொல்ல சொல்லுங்கள். ஏன்னா நாங்கள் திராவிடம்லாம் கட்டறிந்த வந்து நாங்கள்லாம் இப்போ ஆசான்கள் பெரியோர்கள் சொல்லக்கூடியவங்களே ஒரே ஒரு ஒரு டெஃபினேஷன் வந்து திராவிடத்துக்கு கொடுக்கவே இல்லை இது வரைக்கும். திராவிடம்னா இனம், மரபினம், சாதியற்றவர்கள்லாம் திராவிடர்கள் அப்படின்னு சொல்லிட்டு யார் நம்ம அயோத்திதாச பண்டிதர் இல்லை, நம்ம இவர் இருக்கார்ல சுபவீர பாண்டியன், இந்த மாதிரியான வந்து கற்றறிந்த சான்றோர்கள்னு சொல்லிக் கொள்ளக்கூடியவர்கள் இதெல்லாம் சொல்லுவாங்க.
அயோத்திதாசர்
அவங்களுக்கே வந்து கன்ஃபார்மாக இதுதான் தெரியாது. ரெண்டாவது, இவங்க தாத்தா திரு கருணாநிதி என்ன சொன்னாருன்னா, திராவிடம் அப்படின்றது தமிழ்லேருந்து வந்து பிரிஞ்சது அப்படின்ற மாதிரி சொன்னார். திரு அதான் அது சொல்ல வரேன்.
எல்லாம் கூட்டு கூட்டு தான், அதாவது
இப்போ வந்து அடுத்தது மு க ஸ்டாலின் என்ன சொன்னாருன்னா, திட்டங்கள் தான் வந்து திராவிடம். எப்படி இது எதுவுமே எல்லாம் புதுசாக நுழைக்கிறாரு, திட்டங்கள் தான் திராவிடம் அப்படின்னாரு. ஒரு திருமண விழாவில் போய் பேசும்போது இந்த திருமணம் தான் திராவிடம் அப்படின்னாரு. இந்த மாதிரி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நினச்சி நினச்சி ஒன்று ஒன்று, அதாவது அவங்களுக்கு என்ன தோணுதோ அதுதான் திராவிடம் சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. ஆக்சுவலாக திராவிடம்ன்ற வார்த்தை வந்து சான்ஸ்கிரிட் வேர்டு, அது உங்களுக்கு தெரியும். கால்டுவெல் வந்து எடுத்து வச்சார். தென்னிந்தியாவை குறிக்கக்கூடிய ஒரு சொல் வந்து திராவிடம், ஒரு நிலப்பரப்பு.
மொழிகளுடைய ஒரு கூட்டம்.
அது மொழிகளோட கூட்டமைப்புன்றதுலையும் வந்து அதில் கூட உங்களுக்கு வந்து விவாத பொருள் தான் அது ஒரு நிலப்பரப்பு, அதாவது இந்த தென்னிந்திய மாநிலங்கள்லாம். ஆனால் நீங்கள் வந்து கேரளாவாகட்டும், கர்நாடகாவாகட்டும், தெலுங்கானாவாகட்டும், ஆந்திரா, யாராவது வந்து திராவிடம் ஏற்றுக்கிறாங்களா? யாருமே ஏற்றுக்கல இது வரைக்கும். தங்களை திராவிடர்கள் என்று சொல்லிக்கொள்ள அவர்கள் விரும்பவில்லை. இவர்கள் மட்டும்தான் அந்த திராவிட உருட்டு உருட்டுறாங்களே தவிர வேற யாருமே இதை பற்றி பேசவே இல்லை. உதயநிதிக்கு வந்து இடஒதுக்கீடுனா என்னன்னு தெரியலன்னு சொன்னவர் தான் உதயநிதி. எனக்கு வந்து இட இடஒதுக்கீடுனா என்னன்னு தெரியாது, இந்த சினிமா பார்த்தப்ப தான் தெரிஞ்சதுன்னார். இந்த மாதிரியான ஒரு நபர் எப்படி வந்து, அதாவது ஏன்னா எனக்கு வந்து சரியாக படிப்பு வரல, அதனால் நான் சினிமாவுக்கு வந்தேன் அப்படின்னார். இந்த மாதிரி எந்த விதமான தகுதியும் இல்லாமல் ஒருத்தரை விமர்சிக்கிற அப்படின்னு சொன்னால், நீ வந்து பான் வித் சில்வர் ஸ்பூன் விமர்சிக்கலாம், அவர் அப்படி கிடையாது. அதாவது அடிமட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரைக்கும் ஒரு ஒரு செங்கல் செங்கல்லாக வந்து கட்டி அணைச்சி கட்டி கொண்டு வந்து இன்றைக்கி அதிமுகன்ற வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய இயக்கத்தை வந்து காப்பாற்றின்னு வர்றார். அவரை போய் நீ வந்து குறை சொல்கிற அப்படின்னா குறை சொல்கிறதுக்கு என்ன தகுதி இருக்குதுன்னு தான் என் கேள்வி.
நிச்சயமா சார், உங்களோட நேரத்தை ஒதுக்கி உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி. இந்த நிகழ்ச்சிக்கு முடிக்க முன்னாடி ஒரு சின்ன கோரிக்கை. சவுதி அரேபியாவில் வந்து புனித பயணம் சென்ற நாற்பத்தி மூன்று இந்தியர்கள் வந்து பலியாயிட்டாங்க. அவர்களுக்கு வந்து நமது சேனல் சார்பாக அவர்கள் ஆன்மா சாந்தி அடைய இறைவனை வேண்டுவோம்.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.